ஹலோ மக்களே, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு நீங்க ஒரு சூப்பரான ஒரு ஃபன்ஃபில்டான vlog தாங்க பார்க்க போறீங்க. என்னன்னா, நாங்க வந்துட்டு ஒரு picnic போயிருந்தோம். ஸோ அது எங்க போயிருந்தோம், என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றத தான் வந்துட்டு நீங்க இந்த vlogல பார்க்க போறீங்க. நீங்களும் எங்களோட சேர்ந்து இந்த பிக்னிக்கை என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இப்போ சூப்பராக ரெடி ஆயிட்டு வந்து கார் ஏறியாச்சுங்க. இப்போ வண்டி எடுத்தோம்னா நம்ம நேராக வந்துட்டு நம்ம ஸ்பாட்டுக்கு தான் போக போகிறோம். இது வந்துட்டு நியூ ஜெர்சிலேயே இருக்க ஒரு ஹை பாயிண்ட் ஸ்டேட் பார்க் அப்படின்ற ஒரு பார்க் தாங்க. இது வந்து ஒரு picnic ஏரியா மாதிரி. ஸோ அங்கே தாங்க நம்ம போயிட்டே இருக்கோம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லவா, இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு இது லாஸ்ட் சம்மர் எடுத்தேங்க. ஐ மீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல எடுத்த வீடியோஸுங்க இது. இப்ப நீ இந்த வீடியோ போடுறதுக்கு போடாமலேயே இருக்கலாமே அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. ஆனா எஃபர்ட் எடுத்து வந்து ஷூட் பண்ணிட்டேன்னா அதனால வந்துட்டு இந்த சம்மர்லயாவது ரிலீஸ் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆக்சுவலி இந்த வீடியோ எடுத்ததையே மறந்துட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய ட்ரிப்பு போனோமா, அந்த வீடியோஸ்லாம் வந்து போடுற ஆர்வத்துல வந்து இதை வந்து நடுவுல வந்து மிஸ் பண்ணிட்டேன் போல இருக்கு. சரி இந்த சம்மர்ல ரிலீஸ் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. ஒன் இயர் தான் ஆச்சு, அதுல ஒண்ணுமே சேஞ்ச் ஆயிருக்காதுங்க. லாஸ்ட் சம்மர்ல வந்துட்டு இந்த ஸ்டேட் பார்க் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்பவும் இருக்கும். அதனாலதான் இந்த வீடியோ பண்றதையும் பண்ணிட்டு எக்ஸ்பிளனேஷனை பாரு அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. சரி ஓகே இருந்துட்டு போது, நம்ம வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலா என்ன ஆச்சுன்னா, நாங்க வந்து வெதர்லாம் பார்த்துட்டு தாங்க கிளம்புனோம். ரெயின் இல்லை அப்படின்னு தான் போட்டிருந்துச்சு போட்டிருந்துச்சு. சடனா பார்த்தோம்னா வந்துட்டு நல்ல மழை. ஃபர்ஸ்ட் ட்ரிஸ்லிங் தான் ஆகுது, ஒன்றும் இருக்காது அப்படின்னு பார்த்தா நம்ம இந்த ஸ்டேட் பார்க் நெருங்க நெருங்க வந்துட்டு சரியான மழைங்க, சும்மா அடிச்சு தள்ளிருச்சு. நம்ம வீட்ல இருந்து வந்துட்டு இந்த ஹை பாயிண்ட் ஸ்டேட் பார்க் வந்துட்டு ஒன்றரை மணி நேரம் டிரைவ் பண்ணி போனோங்க. அந்த தைரியத்துல வந்துட்டு போறதுக்குள்ள மழை விட்டுரும் அப்படின்னு பார்த்தா கிட்ட போக போக தாங்க சரியான மழை. ஆக்சுவலா இது வந்துட்டு ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவா, அதனால வந்துட்டு ஓப்பன் ஸ்பேஸ் வரையா எப்படிடா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பயத்துல தான் போனோம். பட் வந்து ஒரு நம்பிக்கை, நம்ம போறதுக்குள்ள மழை விட்டுரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில வந்து நாங்க டிரைவ் பண்ணி போயிட்டே இருந்தோம். ஸோ இங்க வந்து ரோடு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க பாத்தீங்களா. இங்க ஒரு சிக்னல் இருக்கு இல்லையா, அது வந்து டெம்பரவரி சிக்னலுங்க. நம்ம வந்துட்டு ரோடு க்ளோஸ் ஆயிருக்கா, ஸோ அதனால வந்து டெம்பரவரியா வந்து ஒரு சிக்னல் சூப்பரா வந்து செட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ இது ஃபாரஸ்ட் ஏரியா இல்லையா, ஆக்சிடென்ட் எல்லாம் தடுக்கிறதுக்காக வந்துட்டு அழகா வந்து ரோடை பிளாக் பண்ணி ப்ராப்பரா சிக்னல்லாம் வச்சு வந்து வச்சிருந்தாங்கங்க.
ஆல்மோஸ்ட் நம்ம வந்துட்டு கிட்ட வந்துட்டோங்க. இங்க வந்துட்டு என்ட்ரன்ஸ்ல வந்துட்டு என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு நம்ம வந்து உள்ள போக வேண்டியதுதான். இதுதாங்க அந்த ஸ்டேட் பார்க்கோட என்ட்ரன்ஸ். ஆக்சுவலா இங்க வந்துட்டு நம்ம டிக்கெட்ஸ் வாங்கணுங்க. பெர் பர்சன் மாதிரி தான் இல்ல, ஒரு வெஹிக்கிளுக்கு ஒரு டிக்கெட் அந்த மாதிரி. நியூ ஜெர்சி ரெசிடென்ஸா இருந்தா வந்து டென் டாலர்ஸ், அதர் ஸ்டேட்ல இருந்து வந்திருந்தா வந்து டுவெண்ட்டி டாலர்ஸ் அந்த மாதிரி வந்து ஒரு காருக்கு ஒரு டிக்கெட் அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கிட்டு, இது வந்து ஒரு பார்க்கிங் டிக்கெட் மாதிரி தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வந்துட்டு நம்ம பார்க் பண்ணிட்டு அழகா உள்ள போக வேண்டியதா டிக்கெட்டை வாங்கிட்டு. எவ்வளோ அழகா சூப்பரா கிரீனரியா இருக்கு பாத்தீங்களா? மழை பெஞ்சதுக்கு அதுக்குமா வந்துட்டு செம்ம கலர்ஃபுல்லா இருந்துச்சுங்க. இது பாக்குறதுக்கே பிளசண்டா இருந்துச்சு. ஃபைனலி we ரீச்டுங்க. நம்ம வந்துட்டு இப்ப பார்க்கிங்ல வந்து காரை விட்டாச்சு. இதுதான் வந்துட்டு இந்த ஸ்டேட் பார்க்கோட one of the car parking. நிறைய பார்க்கிங் இருக்கும். இது வந்துட்டு இந்த ஏரியால இருக்க கார் பார்க்கிங்.
நீ எங்கடி போன ரெண்டு வாரமா?
கொஞ்சம் ஆள் கொஞ்சம் இதான மாதிரி இருக்காளே.
அடையாளம் தெரியல தானே பூர்ணி? வாங்க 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 வாங்க.
ஸோ இப்போ நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு வந்து ஒரு அடர்ந்த பொதார் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இதுக்குள்ள தாங்க போயிட்டே இருக்கோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்பாட் வந்து எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்லவே இல்லை பார்த்தீங்களா, இந்த ட்ரிப் வந்துட்டு நாங்க நிறைய tamil ஃபேமிலிஸ் சேர்ந்து தாங்க போயிருந்தோம். இங்க எங்க ஏரியால இருக்க எல்லா tamil ஃபேமிலிஸுமே சேர்ந்து வந்துட்டு இந்த ட்ரிப் வந்து பிளான் பண்ணி வந்து வந்திருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு லஞ்ச் டைம் ஆயிருச்சா, எல்லாருமே வந்து food வந்து பேக் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு picnic அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, food இல்லாம எப்படி? அதனால வந்து எல்லாருமே லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணி வீட்ல இருந்தே கொண்டு வந்தாச்சுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நல்ல ஸ்பாட்டா பார்த்து வந்து சாப்பிட்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்க வந்து கிளம்பி வரதுக்கே வந்து ஒன் ஓ கிளாக் ஆயிருச்சுங்க. பசங்க எல்லாருக்குமே நல்ல பசி, எங்களுக்குமே நல்ல பசி. அதனால நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் சாப்பாடு தானே, அதனால சாப்பிட்டுட்டு வேலையை பார்க்கலாமேன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
Hi Priyanka. Hi hi hi. நிக்கிற மாதிரி நான் தான் நான் தான். என்ன என்ன எவ்வளவு அவமானப்படுத்துறீங்க? நீங்களா இது?
நமக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் கடமை என்ன, கிட்ஸுக்கு எல்லாம் வந்து சாப்பாடு ஊட்டிடணும். அப்பதானே நம்ம நிம்மதியா சாப்பிட முடியும், பசங்களும் கொஞ்சம் ஃப்ரீயா ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பசங்களுக்கெல்லாம் ஊட்டிட்டு அதுக்கப்புறம் தாங்க நாங்க சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆக்சுவலா என்னன்னா நாங்க வந்துட்டு இந்த picnic மேட் எல்லாம் கொண்டு வந்திருந்தோங்க கீழே விரிச்சு உட்கார்றதுக்காக. பட் நம்ம வரும்போதே நல்ல மழை இல்லையா, அதனால வந்து ஃபுல்லாவே ஈரமாயிருச்சுங்க. சுத்தமா வந்துட்டு கீழே உட்கார முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டேபிள்ஸுமே வந்து எல்லாருமே உட்கார அளவுக்கு வந்து இல்ல. ஸோ ஃபுட்டை மட்டும் டேபிள் மேல வச்சுட்டு வந்துட்டு நாங்க அப்படியே வந்து நின்னுட்டே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
அண்ணா கூட நில்லு, அண்ணா கூட நில்லு, அண்ணா கூட நில்லு. ஆ
ட்ரிப்பு போயிட்டு இருந்தாங்க அந்த
இப்போ வந்து சூப்பராக வந்து எடுத்துகிட்டு வந்த சாப்பாடெல்லாம் அழகாக ஷேர் பண்ணி சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. இனிமே தான் வந்துட்டு நம்மளோட பிக்னிக்கே ஸ்டார்ட் ஆகுது. அந்த மாதிரியான ஒரு பிளேஸ்க்கு தான் நம்ம போக போகிறோம். என்னன்னா நம்ம இப்போ நிறுத்தியிருந்தோம் இல்லையா பார்க்கிங், அது வந்து அங்கே சாப்பிட்ற ஏரியா. அது சாப்பிட்ற ஏரியால அது ஆக்சுவலாக ஒரு லேக் ஏரியா. நம்ம லேக்கு பார்க்கல. ஸோ அது பக்கத்துலேயே வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. இந்த ஸ்டேட் பார்க்குள்ளேயே வந்துட்டு ஒரு ட்ரையல் இருக்கு, ட்ரெக்கிங் மாதிரி வந்து போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணி கிளம்பி வந்தாச்சு.
என்னது இது? என்ன நல்லா இருக்கு, காட்டு எனக்கு. ஏது இது? என்ன நீயும் பாலாஜி மாமாவும் வச்சுக்கிறீங்க? வயசானவங்களும் சின்ன பசங்களும் மட்டும் வச்சுக்கணும்னா?
இப்ப நம்ம வந்துட்டு ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள வந்துட்டு நம்ம ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. உண்மையாவே இது அடர்ந்த காடு தான்.
எவ்வளவு கூட்டம்!
இங்க வந்துட்டு ஒரு சிறிய கன்ஃபியூஷன் ஆயிருச்சு. என்னன்னா ரெண்டு வழி இருந்துச்சா, ஸோ எந்த வழியில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. ஆக்சுவலா இது என்னன்னா ஒரு வழியில போயிட்டு நம்ம வந்து இன்னொரு எண்டுல வந்துட்டு முடிக்கிறது தான். இது வந்து ரவுண்ட் அடிச்சு வர மாதிரி தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ஒரே ஏரியாவை. ஸோ எதுல போகணும் அப்படின்னு சொல்லி வந்து ரொம்ப வந்து டிஸ்கஸ் பண்ணி கடைசியா ஒரு வழியை சூஸ் பண்ணி உள்ள வந்தாச்சு. எப்படி இருக்கு பாத்தீங்களா, ஒரு அடர்ந்த காடு, யாருமே இல்லை. ஸோ வந்துட்டு மழை வேற பெஞ்சிருந்துச்சா, அதனால வந்துட்டு பாக்குறதுக்கே வந்து பயங்கரமா இருக்கு பாத்தீங்களா.
இரு இரு இரு, கிரௌட்லாம் போட்டோம், கிரௌட்லாம் போட்டோம், கிரௌட்லாம் போட்டோம், கிரௌட்லாம் போ
நீ போ. கும்பலா போனாதான் ட்ரெக்கிங் போ.
இல்ல பரவாயில்லம்மா, கிரௌடு கிரௌடு இங்கே தான் நிக்கும். எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்லம்மா.
வீடியோ எவிடன்ஸ் இருக்குது. தம்பி பிடிமா இல்லைன்னா எங்களை குத்துருப்போம். முகிலு தம்பி எங்களை குத்துருப்போம். கேப்ப
தம்பி ஏதாவது கொடுக்க வந்தாங்க.
ஆதிமா அப்பா கூட வாதிமா பத்திரம்.
இந்த இடம் வேற மாதிரி இருக்குங்க. இங்க பார்த்தீங்களா board walk. So board walk board walk இல்லை போர்டு வாக் பார்த்தீங்களா? அப்படியே நீட்டும் போயிட்டே இருக்கு பாருங்க. நம்ம ஆளுங்களாம் போயிட்டாங்க. நான் ரொம்ப தைரியமான ஆள், தனியாக நிற்கிறேன். கொஞ்சம் பயமாக இருக்குது, போயிடலாம், நம்மளும் கூட்டத்தோடு சேர்ந்துடலாம். நான் காட்டுக்குள்ளே தொலைஞ்சிட போகிறேன் மறுபடியும். ஸோ இது கீழே ஃபுல்லாக தண்ணிங்க, உங்களுக்கு தெரியுதா? கீழே ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. அதுக்கு மேலே வந்துட்டு I think நடக்க முடியாதுன்ட்டு போர்டு வாக்கு புதுசாக தான் போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் பழசாக இருக்குது. அந்த எண்டு போக போக கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்க. ஸோ புதுசாக போட்டு போட்டுட்டு இருக்காங்க அது ஃபுல்லாக. ஸோ தண்ணி நின்றுச்சுன்னா போடுவாங்களா இல்லை போட தண்ணி நிற்குமா, அதனால தெரியல, வளர்றேன். ஸோ இது ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. செம்மையாக இருக்குது ஆனால். வாவ், பார்த்தீங்களா? ஆ ஓகேண்ணா. ஃபோட்டோ ஷூட்டா? ஃபோட்டோ ஷூட் இல்லை, வீடியோ ஷூட் பண்ணுறாங்க. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், போயிட்டு திரும்ப வருவோம். நைஸுங்க. ஆனால் இந்த பிளேஸ்லாம் ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் இருக்கும், பட்டு நைஸ். ஓகேண்ணா ஓகேண்ணா, நான் வரேன். ஆ
ஸோ இப்போ வந்துட்டு இந்த போர்டு வாக் வந்து இங்கே எண்ட் ஆகுதுங்க. இதுக்கு நடுவில் வந்து தண்ணியெல்லாம் இருந்ததுனால வந்துட்டு இந்த போர்டு வாக் வந்து நடந்து போகிற ஈஸியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ முடிஞ்சிருச்சா? ஆனாலும் வந்துட்டு ஸ்மூத்தான ரோட்லாம் கிடையாதுங்க. நல்லா கரடு முரடான ஏரியா தான் இது ஃபுல்லாகவே. ட்ரெக்கிங்னாலே அப்படி தானே இருக்கும். நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு ட்ரெக்கிங் போனோங்க, அதுவே பரவாயில்லன்ற அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு அது வந்துட்டு லைக் ஒரு அட்வென்ச்சரஸாக இருந்துச்சு. பட் இந்த ட்ரெக்கிங் எப்படி இருந்துச்சுன்னா வந்து மழை பெஞ்சதுனாலே என்னன்னு தெரியல, இந்த ஏரியா ஃபுல்லாக நிறைய பூச்சிங்க, சின்ன சின்ன இன்செக்ட்ஸ்லாம் வந்து நிறைய இருந்துச்சு. கொசு மாதிரியான இன்செக்ட்ஸ்லாம் வந்துட்டு நிறைய இருந்துச்சா. ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பசங்களை பார்த்தே கூப்பிட்டு போக வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் கேங்காக பெரிய குரூப்பாக வந்தோம் பார்த்தீங்களா. எல்லாருமே வந்துட்டு ஒரு சின்ன சின்ன குரூப்பாக வந்து பிரிஞ்சு அப்படியே நடந்தாச்சுங்க. ஏன்னா இது கொஞ்சம் பெரிய ஏரியாவா ஒன்றா போகவே முடியல. ஸோ எல்லாருமே தனித்தனியாக பிரிஞ்சு வந்துட்டு முன்னாடி போயிட்டாங்க. நாங்கள் அவங்கள வந்துட்டு ஃபாலோ பண்ணி அவங்கள கேட்ச் பண்ணுறதுக்கே வந்துட்டு பெரிய டாஸ்காக இருந்துச்சு. ஸோ ஃபைனலி நம்ம வந்து இந்த ட்ரையலை வந்து முடிக்கிறவங்க. நம்ம இப்போ கேங் ஃபுல்லாக இங்கே நிற்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ பார்க்கிங் ஏரியாவில் தாங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. முன்னாடி வந்தவங்க எல்லாரும் நின்னாங்க. நம்ம தான் வந்து கடைசி எப்படியோ சக்ஸஸ்ஃபுல்லி வந்து இந்த ட்ரெக்கிங்கை வந்து முடிச்சாச்சு.
ஸோ நம்ம இப்போ ட்ரெக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப கார் எடுத்துக்கிட்டு வந்தாச்சுங்க. இது வந்து இன்னொரு பார்க்கிங். இங்கே வந்து காரை பார்க் பண்ணிட்டு வந்து இன்னொரு ஸ்பாட்டுக்கு வந்து நம்ம போக போகிறோம். அதே ஹை பாயிண்ட் ஸ்டேட் பார்க் தான். இது வந்து என்னன்னா இந்த ஹை பாயிண்ட் ஸ்டேட் பார்க்கோட ஒரு பெரிய அடையாளம் இந்த மான்யூமெண்ட் இருக்கும் இல்லையா, அங்கதான் வந்துட்டு நம்ம இப்போ போக போறோம். அதோ தூரத்துல ஒரு பெரிய பில்லர் தெரியுது பாத்தீங்களா, அதை நோக்கி தான் நம்ம இப்போ வந்து போயிட்டே இருக்கோம். அதுதான் வந்து இந்த ஹை பாயிண்ட் ஸ்டேட் பார்க்கோட பெரிய அடையாளம் அந்த மான்யூமெண்ட். ஸோ இது நம்ம ஏறி போற இடம் வந்து ஸ்லோப்பா இருந்துச்சுங்க. லைக் ஒரு மலை மேல ஏறி போ போற மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. இந்த மாதிரி வந்து ஸ்லோப் ஏரியாலலாம் இறங்குறது ரொம்ப ஈஸிங்க, ஏறுறது ரொம்ப கஷ்டம் இல்லையா. அன்னைக்கு வேற செம்ம வெயிலுங்க, மழை இருந்துச்சுன்னு சொன்னா பாத்தீங்களா, அந்த அடையாளமே தெரியாம வந்துட்டு செம்ம வெயிலா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
வீடியோ எடுத்துக்கிறேன், என்சிப்பா.
ஃபைனலி நம்ம இந்த மான்யூமெண்ட்டுக்கு வந்துட்டோங்க. இந்த தெரியுது பாத்தீங்களா ஒரு பெரிய தூண். இதுதாங்க நம்ம தூரத்துல இருந்து பார்த்தோம் இல்லையா, அந்த ஹை பாயிண்ட் ஸ்டேட் பார்க்கோட அடையாளம். பிளஸ் நான் சொன்னேன் இல்லையா இது மலை மேல ஏறி வர மாதிரி இருந்துச்சுன்னு. ஸோ இது நல்ல ஒரு வியூ பாயிண்டாவுமே இருந்துச்சுங்க. ஆக்சுவலா இந்த மான்யூமெண்ட்டுக்குள்ள போறதுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்களாங்க. இதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் எல்லாம் இருக்கு. பட் வந்து அக்கேஷ்னலி தான் வந்துட்டு வருஷத்துல ஏதோ ஒரு டைம்ல மட்டும்தான் வந்து இது ஓப்பன் பண்ணி வந்து உள்ள அலோவ் பண்ணுவாங்களாங்க. நம்ம வந்த டைம்ல வந்துட்டு இது அலௌடு இல்லை. ஸோ வெளியே நின்று போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு அழகா அப்படியே வந்து ரிட்டர்ன் வந்தாச்சுங்க. இங்க பாக்குறதுக்கு வேற எதுவுமே இல்லை. இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான வேலை என்னன்னா, நம்ம பசங்களை வந்து பீச் பீச்சுன்னு சொல்லி தான் கிளப்பி கூட்டு போனோமா. இங்கேயே வந்துட்டு ஒரு லேக் வந்து இருக்கு. ஸோ அதை தான் பீச்சுன்னு சொல்லி பசங்களை ஏமாத்தி கூட்டிட்டு வந்தோம். இந்த பசங்க யாருமே ட்ரெக்கிங்க்கோ இல்லை இங்க இந்த ஸ்பாட்ல இருக்கும் போதோ வந்துட்டு கோஆப்ரேட் பண்ணவே இல்லை. ஃபுல்லாவே வந்துட்டு எங்களை பீச் கூட்டு போங்க பீச் கூட்டு போங்கன்னு ஒரே அடம். சரி, அதனாலதான் வந்து இங்க இருந்து வந்து சீக்கிரமாவே கிளம்பிட்டோம். ஸோ இதுதாங்க அந்த பீச்சு. பீச்சுன்னு சொல்லி தான் எங்க பசங்களை கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்ன பாத்தீங்களா. ஆக்சுவலா இது ஒரு லேக்கு. இங்க வந்து ஸ்விம்மிங்குமே அலௌடுங்க. நம்ம ஸ்விம் பண்றதுனா பண்ணிக்கலாம். லைஃப் கார்ட்ஸ் எல்லாருமே இங்க இருப்பாங்க. ஸோ இங்க வந்துட்டு ஒரு வாலிபால் நெட் எல்லாம் போட்டு வந்து வாலிபர்கள்லாம் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
ஸோ இங்க யூஎஸ்ஏல பாத்தீங்களா இந்த மாதிரி பார்க் எல்லாத்துலயுமே வந்துட்டு பார்பிக்யூ பண்றதுக்கு வந்து அலௌடுங்க. நம்ம வந்துட்டு அழகா இங்க வந்துட்டு வீக்கெண்ட்ஸ்ல வந்து நம்ம தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து வந்து பார்பிக்யூ பண்ணி செமையா வந்து ஃபன் பண்ணி சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இங்கேயுமே வந்துட்டு அந்த பார்பிக்யூ பண்றதுக்கான செட்டப் எல்லாமே இருந்துச்சுங்க. நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம வீடியோவில் கூட ஒரு பார்பிக்யூ பண்ண vlog வந்து நான் போட்டிருப்பேன் நம்ம வீட்டு பேக்யார்ட்ல. ஸோ அதே மாதிரி வந்துட்டு இங்கேயுமே பண்ணலாங்க. நம்ம வந்துட்டு ஆனால் அந்த கோல் எல்லாமே வந்து நம்ம கொண்டு வரணும். இந்த செட்டப் மட்டும் வந்து இங்க வச்சிருப்பாங்க பார்பிக்யூ பண்றதுக்கு.
என்னென்ன பண்ணுங்கிறீங்க?
இங்க இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்துட்டு பார்பிக்யூ பண்றதுக்கான அந்த வந்து ஒரு அடுப்பு அப்படின்னு சொல்லலாமா. ஸோ இதுலதான் நம்ம வந்து நெருப்பெல்லாம் மூட்டி வந்து நம்ம மீட் எல்லாம் வச்சு ஜாலியா பார்பிக்யூ பண்ணி இங்க இருக்க டேபிள் சேர் எல்லாம் அழகா இருக்கு பாத்தீங்களா. ஸோ இங்க வந்துட்டு மக்கள் வந்து ஜாலியா வந்துட்டு இங்க குக் பண்ணி சாப்பிட்டு செமையா வந்து வீக்கெண்ட்ஸை வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான லேக் ஏரியா வேறையா. இங்க ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாம் சூப்பர் நீட்டா கிளீனா வச்சிருப்பாங்கங்க. நம்ம வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கோ லைக் வந்து இப்போ ஸ்விம்மிங் பண்ணிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றதுக்குலாம் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இங்க வந்துட்டு ஒரு கை வந்துட்டு பார்பிக்யூ பண்ணிட்டு இருந்தாரா, நான் போயிட்டு வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். அவர் வந்துட்டு இந்தியானா எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்தியால இருந்து என்னோட ஃப்ரெண்ட் எல்லாம் இருக்காங்க, எனக்கு இந்தியன்ஸ்னாலே ரொம்ப பிடிக்கும் அப்படியெல்லாம் சொல்லி ரொம்ப அழகா பேசினாரா. கேட்கவே வந்துட்டு அவ்வளோ ஒரு வந்து இனிமையா இருந்துச்சுங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கேளுங்களேன்.
Semi viral India, we love you guys.
Thank you.
Arabella.
Hello.
Hello.
Can I take a video that barbecue? Uh,
Yeah, go ahead, take a
Thank you.
So இங்க வந்துட்டு ஒரு கேங் கிட்ட வந்து பெர்மிஷன் வாங்கி வந்து இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணாங்க. நான் வந்துட்டு இந்த இந்த பார்பிக்யூ பண்றதை பார்க்கும்போது வந்துட்டு பார்பிக்யூ பண்ண எக்ஸ்பீரியன்ஸே நமக்கு இல்லை. அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்ல எல்லாம் பண்ணோம். ஸோ வந்துட்டு செம்மையா இருந்துச்சுங்க இது பாக்குறதுக்கே வந்துட்டு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தோம்னா லேக்ல இறங்கி நம்ம கூட்டம் பாத்தீங்களா, தண்ணியில வந்து செம ஆட்டம் நம்ம பசங்க எல்லாருமே. நம்ம பாய்ஸ் கேங் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா வந்துட்டு ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க எல்லாரையும் வந்து ஒரு அண்ணா புடிச்சு வச்சு வந்து ரீல்ஸ் பண்ணி எல்லாரும் வந்து செமையா வந்து இங்கே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா நாங்க மட்டும் சும்மாவா, நாங்களுமே ரீல்ஸ் பண்ணுவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து கேர்ள்ஸ் கேங் எல்லாம் சேர்ந்து வந்துட்டு செம ஃபன்னா வந்துட்டு டான்ஸ் பண்ணி ரீல்ஸ் பண்ணி வந்து செமையா ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம பசங்கெல்லாம் எங்க அப்படின்னு நீங்க கேட்கவே இல்லையே. இங்க பாருங்க.
செல்வம் என்ன பண்ணுது? ஏய் இருடா, நான் பெத்த செல்வத்தை பார்த்துட்டு வந்துடுறேன். தனியா விளையாடுது. ஏய் சூப்பர்ரா. இதே வேலை வார வாரம் பீச்சுக்கு கிளம்பி வர வேண்டியது, ஒரு பக்கெட்டை வச்சுக்க வேண்டியது, ஒரு மம்டியை வச்சுக்க வேண்டியது, மண்ணள்ளி போட்டுன்னு உட்காந்து இருக்க வேண்டியது. வேற எதுவுமே வேணாம், இது அப்படியே இப்படி விட்டுட்டா போதும்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோங்க. ஈவினிங்கே ஆயிடுச்சு. சம்மரில் வந்துட்டு இருட்டுறதே வந்துட்டு எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு மேலே தாங்க இருட்டே வரும். அது வரைக்குமே வந்து நல்லா சன்னியாக தான் இருக்குமா. ஸோ இப்படி டார்க் ஆயிருக்குன்னா நாங்கள் எத்தனை மணிக்கு கிளம்பியிருப்போம் அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அப்படியே வந்து வண்டி எடுத்துட்டு நம்ம இந்த picnic வந்து சூப்பராக முடிச்சாச்சுங்க. அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ இப்போ பார்த்தாலே தெரியுங்க உங்களுக்கு, நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா டின்னர் சாப்பிட்றதுக்காக வந்துட்டு ஒரு பக்கத்துல இருந்த ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து வந்திருக்கோம். எல்லாரும் நல்லா தண்ணியில ஆட்டம் போட்டு செம ஆட்டம் போட்டு வந்து இங்கே செம பசியில ஆயிட்டாங்கங்க. அதனால வந்துட்டு சாப்பிட்டு தான் வீட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. வழக்கம் போலதாங்க ஸ்டார்டர்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்க வந்துட்டு ஃபிஷ்ஷு, சிக்கனு, மட்டனு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எல்லா ஸ்டார்டர்ஸ்லயுமே வந்துட்டு ஆளுக்கு ஒன்று ஒன்று மாதிரி ஆர்டர் பண்ணுவோம். எப்பவுமே அப்படியே ஷேர் பண்ணி சாப்பிட்டுப்போம். ஸோ இது ஃபிஷ்ஷு, இந்த பக்கம் வந்து மட்டன், அப்புறம் சிக்கன், சிக்கன் லாலிபாப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டார்டரையும் எடுத்துட்டு வந்து லைனாக வச்சாங்களா. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸுமே ஆர்டர் பண்ணியிருந்தோங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வச்சோடனே இருந்த பசிக்கு வந்து எல்லாமே எப்படி காலியாச்சுன்னே தெரியாம காலி ஆயிருச்சு. டேபிள்ல கொண்டு வந்து சாப்பாட்டை வச்சது தான், இதுக்கப்புறம் பேச்சே இல்லை, ஒரே வீச்சு தான் அப்படின்னு சொல்லி வந்து ஃபுல் கட்டு கட்ட ஆரம்பிச்சாச்சு.
சரி, ஓகே தான். நீ கொஞ்சமா சும்மா தொம்முடுக்கு தொண்டை காட்டுற மாதிரி இருந்துச்சு, அதனால தான்.
ஸோ இப்படி தாங்க இந்த டே வந்து எங்களுக்கு போச்சு. ஸோ நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோங்க. நம்ம இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இதே மாதிரி வந்து இன்னொரு வந்து சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்க எல்லாரையும் சீக்கிரமா வந்து மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.